வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் சரண் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி தான் கேட்க போகிறோம், இல்லை கேட்டுகிட்டே பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த ஸ்டோரி கேட்டு முடிக்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக கூஸ்பம்ஸாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சேவிங் பண்ணுற கத்தியோடையும் ஒரு கண்ணாடியையும் எடுத்துகிட்டு ஒருத்தன் தயாராக இருந்தான். கண்ணாடியில் அவனோட முகத்தை அப்படி இப்படிமா பார்த்துட்டு இருந்தவன் என்ன நினச்சான்னு தெரில, கொஞ்சம் கூட யோசிக்காமல் சட்டுன்னு அவனோட காதை அறுத்து சரசரன்னு அறுத்து எடுத்துடுறான். ரத்தம் அப்படி பீச்சு அடிக்குது. அதை ஒரு துணியை எடுத்து தலையை சுற்றிட்டு அந்த அருந்த காதை எடுத்து ஒரு தண்ணியில் கழுவிட்டு பேப்பரில் அழகாக மடிச்சுக்கிறாங்க. அவசர அவசரமாக ரக்கேல் அப்படின்ற ஒரு இளம் பெண்ணோட வீட்டு கதவை தட்டுறான். வெளியில் வந்த பொண்ணுக்கிட்ட இந்தா என்னோட காதல் பரிசு அப்படின்னு நீட்டுறான். அதில் ரத்தம் சொட்ட சொட்ட இருந்த காதை பார்த்து சாக்காகி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். உன் காது அழகாக இருக்குது அப்படின்னு அடிக்கடி சொன்னதால் தன்னோட காதை அறுத்து கொடுத்த அந்த காதலனோட பேர் தான் வின்சென்ட் வான்கா. ஏன் காதலிக்காக காதலாமே அறுத்து கொடுப்பீங்க அப்படின்னு தோணுதில்ல? அப்போது அந்த மனுஷன் காதலில் எவ்வளோ தீவிரமாக இருந்திருக்கணும். சுரங்க தொழிலாளிக்கு மத பிரச்சாரம் பண்ணி நம்பிக்கையை ஊட்டுறது தான் நம்மளோட பெரிய தொண்டுன்னு நினச்சிட்டு இருந்தார் வான்கா. விஷப்புகையில் வெளிச்சமே இல்லாத சுரங்கத்துக்குள்ளே நிமிரக்கூட முடியாத தொழிலாளர்கள் ரொட்டியும் புளிச்சு போன வெண்ணையும் சாப்பிட்டுட்டு நோயாளிகளாக தெரிகிற அவங்களோட கொடுமையை கண்டு கொதிச்சு போகிறாரு. அவங்களுக்கு தன்னோட பேச்சுனால எந்தவித மாற்றமும் நிகழ போகிறதில்ல, அதனால் அந்த மதப்பணியே தூக்கி போடுறாரு. வேலையும் இல்லாமல் கையில் காசு இல்லாமல் அங்கே இருக்க கறிக்கட்டைங்களை பார்த்ததும் கிறுக்க தொடங்குறாரு. தனக்குள்ளே இருந்த ஓவியம் இருக்கிறத உணர்றாரு. தன்னோட சந்தோஷம் எதிர்காலம் எல்லாமே இனிமேல் ஓவியம்தான் அப்படின்னு இரவும் பகலும் வரைய தொடங்குறாரு. ஆனால் பணம் வேணுமே. வழக்கம் போல் அவர் தம்பிக்கு கடிதம் எழுதுறாரு. ஒரு தம்பி பேர் தியோ. எனக்கு ஓவியம் வரைய பிடிச்சிருக்கு தியோ, முடிஞ்சால் பாரிஸில் இருக்க நல்ல ஓவிய படங்களோட கூடவே பணமும் அனுப்பு, சிரமமாக இருந்தால் சொல்லு, நான் மறுபடியும் சுரங்க தொழிலுக்கே போகிறேன் அப்படின்னு அனுப்புகிறாரு. உடனே பாரிஸில் சில ஓவியங்களோடையும் பெயிண்ட்டு ப்ரெஸ்ஸையும் வாங்கி அனுப்புகிறாரு தம்பி தியோ. கூடவே வான்கா, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் உன்ன மாதிரி என்னால் எதுலேயும் தீவிரமாக இருக்க முடியல, இந்த சொசைட்டியும் ஃபேமிலியும் இருக்க விடாது, ஆனால் உனக்கு பிடிச்சதை செய், எதுலேயும் தீவிரமாக இரு அப்படின்னு ஒரு கடிதமும் கூடவே எழுதி அனுப்புகிறாரு. கடிதம் தாங்க வான்காவை ஒரு முழு நேர ஓவியனாக மாற்றுச்சு. நரம்பெல்லாம் பலவீனமாகிற வரைக்கும் வரைய வைக்கிது. ஆனால் அவரோட ஓவியம் யாராலையும் கொஞ்சம் கூட மதிக்கப்படவே இல்லை. ஆனாலும் வான்கா மறுபடியும் மறுபடியும் தீவிரமாக வரைய வச்சது வச்சது அவர் தம்பி எழுதின அந்த கடிதத்துலேருந்து அந்த வார்த்தை தாங்க, எதிலையும் தீவிரமாக இரு. ஏழு வயசில் வரைய ஆரம்பித்த அவர் முப்பத்தி ஏழு வயசு முடிகிறதுக்கு முன்னாடியே மனநல பாதிக்கப்பட்டவங்களோட ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுட்டு இறந்து போகிறாருங்க.
தன்னோட வாழ்நாளில் ஒரு ஓவியம் கூட விற்காத வான்காவோட பெயிண்டிங்ஸ் இன்றைக்கி கோடிக்கணக்கில் விலை போகுதுங்க. எப்படி அந்த ஒரு வார்த்தை வான்கா ஓவியனை மாற்றுச்சோ நம்மளையும் கண்டிப்பாக மாற்றுங்க, நீங்கள் எதுலேயும் தீவிரமாக இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு லைக் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இதே மாதிரி மோட்டிவேஷ்னலான ஸ்டோரி போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டாகவே இருக்கும். நம்மளோட சேனல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.